என்னோட வணக்கத்தை Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் வந்து இருபத்தஞ்சி மாநகராட்சி இருக்குது. இந்தியாவிலையும் எத்தனையோ மாநகராட்சிகள் இருக்குது. மதுரையை மட்டும்தான் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடைபெறவில்லை. இது வந்து வரலாற்றில் இப்படி ஒரு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக எங்கேயுமே இல்லை, இனிமேலும் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இருபது லட்சம் மக்கள் மதுரையில் இருக்கோம். மதுரையில் இருக்கக்கூடிய இருபது மச் மக் மக்களுக்கும் நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கறது மதுரை மாநகராட்சியோட மாமன்ற கூட்டம். அது மாதத்துக்கு ஒரு தடவை தான் கூடும். அந்த மாமன்ற கூட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அங்கே த மக்களோட குறைகளை பதிவு பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே அடுத்த கூட்டம் வர்றதுக்குள்ளே அதை செஞ்சு கொடுக்கறதான் மாமன்ற கூட்டத்தோட செயல். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் மதுரையில் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுரை மாநகராட்சியோட எதிர்க்கட்சி தலைவராக நம்ம இருக்கோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ரெண்டாவது பெரிய கட்சி இங்கே மதுரை மாநகராட்சியோட. நாங்கள் பதினஞ்சு கவுன்சிலர்ஸ் இருக்கிறோம். பட்டு என்னன்னா ஒவ்வொரு முறையும் மக்களோட குறைகளை நாங்கள் தான் எடுத்து பேசி சண்டை போட்டு அது பண்ணி அந்த தவறை சுட்டி காட்டுறதுக்கு அந்த பிரதான அவங்க கூட்டணி கட்சியில் இருந்தாலும் அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள், காங்கிரஸ் தோழர்கள், விடுதலை சிறுத்தை மாமன்ற உறுப்பினர் எவருமே பேச மாட்டாங்க. எல்லாமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க. ஏன்னா தப்பை தப்புன்னு சுட்டி காட்டணும். நாங்கள் இங்கே கூட நான் சொல்லுவேன், மாமன்றம் உள்ளாட்சின்றது வந்து வேற வேற, சட்டமன்றம் பாராளுமன்றத்தோட இது நிலைப்பாடு வேற. பட் ஆனால் இங்கே அப்படி இல்லை. இவங்க எல்லாமே ஒரே கூத்தாக தான் கூத்துவாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த மாமன்றத்தில் நாங்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொத்து வரி ஊழலை கண்டுபிடிச்சோம். இப்போ வணிக கட்டடங்களை வந்து குடியிருப்பு கட்டடங்களாக காட்டி அந்த வரியை பண்ணுறாங்க. குடியிருப்பு கட்டடங்களுக்கு நம்ம ஆட்சியில் அம்மா ஆட்சியில் வந்து வரியை ஏற்றலை, பத்து வருஷம் ஏற்றலை. பட் இவங்க வந்த உடனே குடியிருப்புகளுக்கு வந்து நூறு சதவீதம், வணிக கட்டடங்களுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம். அதன் அடிப்படையில் இவங்க அந்த அந்த ஐம்பது சதவீதத்தை என்ன பண்ணுறாங்கன்னா வணிக கட்டடங்களுக்கும் குடியிருப்பு கட்டடங்களாக காட்டி வரியை போட்டு நிறையா ரூபாயை கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கு மேலே வருவாய் இழப்பை மூணு வருஷத்தில் காமிச்சிருக்காங்க. இதை வந்து நாங்கள் பல முறை வாதிட்டு பண்ணி அதை கண்டுபிடிச்சி முதலமைச்சரே ஆமாம் தப்புன்னு ஒத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு அஞ்சு மண்டல தலைவர் அவரே ராஜினாமா பண்ண சொன்னார் முதலமைச்சரை, இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர். அதே மாதிரி ரெண்டு நிலைக்குழு தலைவர்னா யாருன்னா வரிக்குழு தலைவரையும் டவுன் பிளானிங் நகரமைப்பு குழு தலைவரையும் ரிசைன் பண்ண சொன்னாங்க. அப்புறம் மேயரோட ஹஸ்பண்டு இதில் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லி மேயர் ஹஸ்பண்டையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் மேயர் அந்த அம்மாவையும் ரிசைன் பண்ண சொல்லி சிஎம் தான் சொன்னாங்க. இப்படி நடத்துனதுக்கு முழு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த பெரிய வெற்றி மக்களுக்காக. இல்லாட்டி இன்னி மக்களை கொண்டு போய் விற்கிற அளவுக்கான ஊழல் பெருகிக்கிட்டே இருந்துச்சு. அதை ஸ்டாப் பண்ணோம். சரி, ரைட்டு. அங்கே வந்து என்னன்னா, டெப்டி மேயராக இருக்கிறவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், அவரை தான் டெப்டி மேயராக போட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மேயரோட ரெசிக்னேஷனை பாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒன்பதாவது மாதம் மாமன்றத்தை கூட்டி அந்த ஒரே தீர்மானம் அன்னைக்கு மட்டும் இந்த டெப்டி மேயர் மேயரை ஆக்ட் பண்ணார். மேயர் இன்சார்ஜ் பொறுப்பு மேயரை ஆக்ட் பண்ணி அந்த ரெசிக்னேஷனை வந்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அப்படியே கலைச்சிட்டாங்க. ஸோ பத்தாவது மாதம் நடக்கலை, பதினோராவது மாதம் நடக்கலை, பன்னெண்டாவது மாதம் நடக்கலை, இப்போ ஒன்றாவது மாதம் நாலாவது மாதமும் நடக்கலை. ஆனால் நாங்கள் ரெண்டாவது மாதம் நடக்காத போதே மாபெரும் எடப்பாடியாரோட ஆணைக்கிணங்க செல்லூரார் அவர்கள் தலைமையில், என்னோட தலைமை செல்லூரார் தலைமையிலையும் ராஜன் செல்லப்பாண்டிய முன்னிலையிலையும் என்னோட முன்னிலையிலையும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அலங்கானத்தில் நடத்தினோம். கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு மேலே குமிஞ்சாங்க. அதில் வந்து மூணாவது மாதம் வரப்போது தயவுசெய்து நடத்துங்க, நடத்தாட்டி பெரிய சிக்கலாகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அன்னைக்கே வார்ன் பண்ணோம். ஆனால் அதை பற்றிலாம் அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படலை. இப்போ என்ன நாங்கள் பதறோம்னா, சாக்கடை, அன்றாட சாக்கடை பிரச்சனை, அன்றாட தரமற்ற சாலை, இப்போ டெங்கு, சிக்கன் குனியா டெங்கு பரவிருச்சு பரவிருச்சு எங்கே பார்த்தாலும். இப்போ அதுக்கு வந்து மாமன்றம் கூட்டினா தான் அதை சொல்ல முடியும். மருந்து அடிக்கணும். சுகாதார நிலையங்களில் போகிற இருபத்தாறு மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்கணும். எங்கேயுமே எதுவுமே செய்ய முடியல, எதுவுமே செய்ய முடியல, எதையும் பார்க்க முடியல. அதே மாதிரி நிறையா விஷயங்கள் பா பாலிசி மேட்டர் எதுவுமே எடுக்க முடியாமல் அதிகாரிகள்லாம் திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துக்கு இருபது லட்சம் மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக கொசு சட்டமன்றத்தில் பேசிட்டாங்க. இப்போ கொசு தொல்லை தான் ஓவராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஃபீவர் அட்மிஷன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ இந்த சூழ்நிலையில் இதெல்லாம் இப்போ இது பண்ணணும்னா மாமன்றத்தை சீக்கிரம் கூட்டணும். இல்லாட்டா கூட்ட வைக்கிறதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஸ்டெப்புக்கும் போகும். உதாரணத்துக்கு சட்ட போராட்டத்தை கூட நடத்தும். மக்களை பார்க்குறதுக்கு வீதியில் இறங்கி போராடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். விரைவில் இந்த சட்டமன்றம் முடிஞ்ச உடனே எங்கள் மாவட்ட செயலர் வருவார். மாவட்ட செயலர் அண்ணன் செல்லூரார் அவர்கள் வந்து எடப்பாடியார் பொதுச் செயலாளர் எடப்பாடியார்கிட்ட ஆலோசனை வாங்கி கண்டிப்பாக ஒரு மாபெரும் சட்ட போராட்டம், மக்களோட போராட்டம் எல்லாம் பண்ணி எப்படியாவது மாமன்றத்தை நடத்துவதற்கு நாங்கள் ஆவணம் செய்யுன்றதான் இந்த இருபது லட்சம் மக்களுக்காக.
இப்போ மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. மாநகராட்சியில் இந்த சிக்கல்களுக்கு அவங்க என்ன இருந்ததுனால அவங்களோட நிலைப்பாடு என்ன, அவங்களோட தலையீடு எந்த மாதிரி இருக்கு?
இப்போ அறுபத்தி ஒம்பது திமுக கவுன்சிலர்ஸ் இருக்காங்க மதுரையில். இவங்க சொன்ன மாதிரி அந்த அஞ்சு மண்டல தலைவர்கள், ரெண்டு நிலைக்குழு தலைவர், மேயர் போனாலும் எட்டு போனாலும் மீத அறுபத்தோரு பேர் இருக்காங்க. அறுபத்தோரு பேரில் ஒரு ஆளை செலக்ட் பண்ணலாம். அல்லது அவங்க கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட்காரங்க இருக்காங்க டெப்டி மேயராக, அவங்கள வச்சு கூட மாமன்றத்தை நடத்தலாம். ஆனால் ஒரு அமைச்சர் தனக்கு வேண்டிய ஒரு ஆளை போடணும்னு பார்க்குறாரு, இன்னொரு அமைச்சர் அவருக்கு வேண்டிய அமைச்சரை போடணும். ரெண்டு பேருக்குள்ள ஈகோ. இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இந்த ஈகோவை தவிர்த்து விட்டு மக்களை சிந்திச்சு நீங்கள் சீக்கிரம் முடிவெடுங்கன்னு சொன்னோம். இல்லை முடிவெடுக்க உங்களால் முடியல, ஒரு தரணியற்ற இருக்கீங்க, திராணற்று இருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தர் டெப்டி மேயராக இருக்கார்ல, அவரை வச்சு கூட மாமன்றத்தை நடத்துங்கன்னு தான் சொல்கிறோம். இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆக இவங்க ரெண்டு பேரோட ஈகோனால தான் இப்போ இழுத்து போயிட்டு இருக்கு.
தங்கம் தென்னரசு ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்றதாகவும் நேரு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்றதாகவும் ஒரு பேச்சு இருக்கு.
அது ஒன்றும் தெரில எனக்கு. இதில் நம்ம இதில் நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியது, ஏன்னா அவங்க ஆட்சி, அவங்க மெஜாரிட்டி இருக்காங்க, அவங்க யாரை வேணாலும் போடுறதுல அதிமுக வரவேற்குது. ஏன்னா மக்கள் பிரச்சனையை பார்க்கறதுக்கு யாரை வேணாலும் போடட்டும், அது இருபது லட்சம் மக்களோட பிரச்சனையை பார்க்கணும். ஆனால் இது அரசாங்கம், இதே இது அம்மாவோட ஆட்சியில் இதே ராஜன் செல்லப்பா மதுரை மாநகராட்சி மேயராக இருந்தார். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் அவர் சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்த்து ஏதோ ஒன்றில் அம்மா வந்து அவர் ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ டெப்டி மேயராக திரவியம் இருந்தார். அப்போ அம்மா வந்து சொன்ன உடனே ஒரு மணி நேரத்தில் அந்த டெப்டி மேயரை எடுத்துட்டு பொறுப்பு மேயராக மட்டும் இல்லை, ஒரிஜினலாகவே மேயராக ஆக்கி மக்கள் பிரச்சனையை சந்திக்கணும்டான்னு சொல்லி நாலு மாதம் பொறுப்பு மேயரை வந்து ஓட்டி நாங்கள் செஞ்சோம். ஒரு மணி நேரத்தில் பண்ணோம். அந்த மேடையில் அன்றைக்கி நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி மேடையில் திரவியம் இருந்தார், ராஜன் செல்லப்பா இருந்தார், இதே செல்லூர் ராஜன் இருந்தாங்க. எல்லாரும் முன்னாடி நம்ம சொன்னோம். அப்படி நம்ம ஆட்சியில் அம்மா ஆட்சியில் ஒரு மணி நேரத்தில் இப்போ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அதில் மாற்று கருத்தில். இவங்கெல்லாம் நினச்சா ஒரு மணி நேரம் ரிசைன் பண்ண சொன்ன அமைச்சர் சிஎம் முதலமைச்சர் அதே இதை மேயரை போட வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ அவங்களுக்கு மக்கள் மேலே எந்த அக்கறையும் இல்லை.
திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு வந்து மக்கள் மேலே எதுவும் இல்லை. இதுதான் காட்டுது, அதை தானே காட்டுது. இப்போ அதை தான் நான் சொல்ல வர்றேன், மற்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அப்போ மக்கள் மேலே அக்கறை இல்லை. இதில் நாங்கள் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஒவ்வொரு மாதமும் கத்திக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஊழல் வழக்கை எப்படி கொண்டு வந்தோம்? ஹைகோர்ட்டு மே இதுக்கு போனதுனால தான் கிடச்சி ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் வாங்கி தான் இது ஸ்பீட் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து நகரமைப்பு பிரிவிலும் பெரிய மோசடி இருக்குது, நகரமைப்பு பிரிவிலும் இருக்குது. அதையும் நாங்கள் சட்ட போராட்டம் நடத்தி தான் அதுக்கு தீர்வு காணணும். கண்டிப்பாக விரைவில் எடப்பாடியாரோட தலைமையில் ஆட்சி மலரும். இனி மூணு மாதம்தான். கண்டிப்பாக மதுரை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இந்த ஊழல்களை நாங்கள் விசாரிப்போம். எங்கள் முதலமைச்சர் வந்து ஆணையிட்டு அதை பண்ணுறேன்னு வேற இங்கே வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு. விரைவில் அது வரும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.